பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் VN Venugopal. வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு.
மக்களவைத் தேர்தலில் திருப்பூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கொங்கு சிங்கம் AP Muruganandam. வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
தஞ்சாவூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கருப்பு எம் முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
என்ன சின்னம் அது நம்ம சின்னம், என்ன சின்னம் நம்ம ஓபிஎஸ் சின்னம்.
வாக்களிப்பீர் பலாப்பழ சின்னத்தில்.
இன்றைய தினம் அண்ணா நகர் பகுதியில் உள்ள வார்டுகள் எல்லாம் பிரச்சாரம் சூடுபிடித்து மிக வேகமாக மிக அருமையாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதிக வாக்குகள் வாங்கக்கூடிய இடத்துல எல்லாம் இன்றைக்கு வந்து பாஜகவுக்கு மிகப்பெரிய வரவேற்பை மக்கள் கொடுத்து கொண்டு வருகிறார்கள். ஒரு மாற்றத்துக்கான அறிகுறி. மிக விரைவில் ஒரு மிக அருமையான மாற்றம் தமிழக மக்களுக்கும் தமிழகத்துக்கும் ஏற்படும் என்பதற்கான எடுத்துக்காட்டாக இந்த பிரச்சாரம் இருந்து கொண்டு வருகிறது. நிச்சயமாக மத்திய சென்னையில் பாஜக ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று நம்புகிறோம்.
இன்னைக்கு சூப்பர் கிங்ஸ் ட்ரெஸ்ஸோட பிரச்சாரம் பண்றீங்க, என்ன காரணம்னா?
இன்றைய தினம் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கும் ஹைதராபாத் அணிக்குமான IPL cricket போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. IPL வந்து அனைவரோட மனசுலையும் இடம் பிடிச்ச ஒரு விஷயம். குறிப்பாக இந்த நகரங்களுக்குள்ள ஒரு பெரிய காம்படிஷன், யாரோட சிட்டி ஜெயிக்கிறாங்க அப்படின்னு. இந்த டிஷர்ட்டை பெருமையா நாங்க தான் போட முடியும் சென்னைக்காரங்கிற முறையில சென்னையை சப்போர்ட் பண்ணிட்டு. ஆனா எனக்கு எதிராக போட்டியிடக்கூடிய திரு தயாநிதி Maran அவர்கள் பெருமையாக ஹைதராபாத் டீமை தான் வாங்கியிருக்காரு. சென்னை டீம்ல அவர் கவனம் கிடையாது. ஸோ அவர் ஹைதராபாத் டிஷர்ட் தான் போட முடியும். சென்னையோட மக்களை சென்னைக்காரங்க நாங்க தான் ரெப்ரசென்ட் பண்ண முடியும். இதுக்காக சென்னை சூப்பர் கிங்ஸ் டிஷர்ட்டை போட்டுட்டு இன்னைக்கு பிரச்சார நாள் மேட்ச் நடக்குது. அவர் ஒரு ஆர்வத்துல டிஷர்ட் போட்டு பிரச்சாரத்துக்கு வந்திருக்கோம். அவர் மேபி இன்னைக்கு ஹைதராபாத் சூப்பர் அந்த டீம் பேர் தெரியல எனக்கு, அந்த ஹைதராபாத் டீமோட டிஷர்ட்டை போட்டு போயிட்டு இருக்கலாம். அவரை கேட்டால் நீங்க கரெக்டா சொல்லுவார் அதை பத்தி.
ஓகே, இப்போ இங்க பிரச்சாரம் பண்ற இடத்துல நீங்க பர்டிகுலர் எல்லா இடத்துலயுமே வந்து டிஎம்கே அதிகமா நம்ம வந்து தாக்குறோம். பட் ஆனா அதுக்கு அகைன்ஸ்ட் அடிக்கிற ஏடிஎம்கே பத்தி பேசுறது இல்ல. அவங்களுடைய ரோலை பத்தி நீங்க அவங்கள கிரிட்டிசைஸ் பண்றது ஒரு இதுவா இருக்கு.
இன்னைக்கு ஆளுங்கட்சி யாரும் அதை பத்தி தாங்க அதிகமாக பேச முடியும். ஆளுங்கட்சி திமுக, அவங்கள அட்டாக் பண்றோம். 33 மாசமா மக்கள் திமுகனால பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால அவங்க அட்டாக் பண்றோம். திமுக எதிர்த்து திமுகவை மொத்தமாக ஓரங்கட்ட வேண்டும் இந்த தேர்தலில் என்கிற நோக்கத்தோடு மக்களை சென்று கொண்டு வருகிறோம்.
அண்ணா நகர் தொகுதி வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்ம ஒரு எலிட் பீப்புளை ரெப்ரசன்ட் பண்றதா ஐடியாலஜியாவே இருக்கும். பட் ஆனா அங்கேயும் வந்து பல்வேறு தரப்பட்ட மக்கள் இருக்காங்க. அவங்கள நம்ம எப்படி இதுல இன்க்ளூசிவா கொண்டு வர போறோம்?
அது பிஜேபியோட மேனிஃபெஸ்டோவே ஆல் இன்க்ளூசிவ் growth, அதாவது ஒரு செக்டாருக்கான growth இல்லாம அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் அனைத்து ஜாதியினர் அனைத்து மதத்தினர் அனைத்து மொழி பேசுபவர்களுக்கான ஒரு வளர்ச்சி திட்டம் தான் மேனிஃபெஸ்டோ வரப்போகிறது. ஆகவே இந்த வளர்ச்சி திட்டம் என்பது எல்லாருக்குமானதா இருக்கும். ஒட்டுமொத்த தொகுதியில் உள்ள மக்களும் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு ஒரு திட்டமாக இருக்க போகுது. நன்றி.
பிரதமரோட வருகை
மிக மிக அருமையாக ஒரு பெரிய பாசிட்டிவ் வாரா ஒரு தொண்டர்கள் மத்தியில, தமிழக மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்போடு, ஒரு மிகப்பெரிய எழுச்சியோடு நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்க போகிறது. Thank you, thank you, thank you.